இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கதிர் செந்தில பார்த்து, நேற்று இந்த நேரம் வீடு எவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு, இன்றைக்கு எல்லாருமே சோகமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறார். பிறகு கோமதி சரவணனை காணலைன்னு தேடுகிறார். இதனை அடுத்து கதிர் செந்தில் கிட்ட அண்ணன் போன் எடுக்கலைன்னு சொல்கிறார். அதை கேட்ட செந்தில் எங்கேயோ போயிட்டாரோ தெரியலன்னு சொல்லிட்டு தேடி பார்ப்போம்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து சரவணன் அங்கே வாரார். பிறகு கோமதி சரவணனை சாப்பிட சொல்கிறார். அதை கேட்ட கதிர், நாங்கள் அண்ணாவை பார்த்து கொள்கிறோம், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறார். இதனை அடுத்து மயில் சரவணனை பார்த்து நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சு அழுகிறார். ஆனால் சரவணன் மயிலோட கையை உதறி விட்டு தள்ளி போய் நிற்கிறார். பிறகு சரவணன் மயிலை பார்த்தா, நீ என்னை ஏமாத்துறது என்ன புதுசான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் உண்மையான ஒன்ற முகம் வந்து தெரிஞ்சதுக்கு பிறகு உன்னை நம்பினது நான் தான் செய்த பிள்ளைன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து மயில் வந்து சரவணன் கிட்ட சொல்கிறார், குழந்தை விஷயத்துல போய் யாராவது பொய் சொல்லுவாங்களா என்று கேட்கிறார். அதுக்கு வந்து சரவணன், நீ இந்த விஷயத்திலையும் பொய் சொல்லுவேன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து குமாரவேல் அரசியை வந்து நினைத்து ஃபீல் பண்ணி கொண்டிருக்கிறார். மறுநாள் காலையில் மயில் சத்தியமா பொய் சொல்லல மாமான்னு சொல்கிறார். அதற்கு சரவணன், நீ கிளம்பி வீட்டை போ என்று சொல்கிறார். மேலும் இனிமேல் நீ யாரோ நான் யாரோ என்று கோபமாக சொல்கிறார் சரவணன். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.